தொடர்பாடல் என்பது எமது எண்ணங்கள், கருத்துக்கள், சிந்தனைகள் என்பவற்றை பிறரோடு பரிவர்த்தனை செய்து கொள்ளல் தொடர்பாடல் என்று நாங்கள் இலகுவாக வரைவிலக்கணப்படுத்திக் கொள்ள முடியும். அந்த வகையில் ஒரு தகவலையோ இல்லாட்டி ஒரு செய்திகளையோ இல்லாட்டி ஒரு குறியீடுகளையோ இல்லாட்டி ஒரு எங்களோட முக அசைவுகளையோ முகபாவங்களையோ ஒரு வரைபடங்களையோ ஏதோ ஒரு விடயத்தை இன்னொருவருக்கு நாங்கள் கடத்துவோம், பரிமாற்றம் செய்வோம் என்று சொன்னால் அதை நாங்கள் தொடர்பாடல் என்று சொல்லிக்கொள்ளுவோம். இந்த தொடர்பாடலானது பல வகைகளிலேயும் பல வடிவங்களிலேயும் நடைபெறுகின்றது. அந்த வகையில் வகைகளாக அகத்தொடர்பாடல், ஆளிடை தொடர்பாடல், குழு தொடர்பாடல், பொதுசன தொடர்பாடல், வெகுசன தொடர்பாடல், மெய்நிகர் தொடர்பாடல் என்று ஆறு வகைகளில் இது செயற்படுகின்ற அதே சமயம் வடிவங்களாக, அதாவது ஒரு தொடர்பாடல் செயற்பாடானது எந்த முறையில் எப்படி நடைபெறுகின்றது என்பதனை அடிப்படையாக வைத்து அதன் வடிவங்களாக வாய்மொழி தொடர்பாடல், வாய்மொழி அல்லாத தொடர்பாடல், பேச்சு தொடர்பாடல், அளிக்கை தொடர்பாடல், கட்புல தொடர்பாடல், செவிப்புல தொடர்பாடல், எழுத்து தொடர்பாடல், முறை சார்ந்த தொடர்பாடல், முறை சாராத தொடர்பாடல்கள் என்று ஒன்பது வடிவங்களில் இந்த தொடர்பாடலானது நிகழ்கின்றது. அந்த வகையில் ஒவ்வொரு மனிதனுக்கும் தொடர்பாடல் என்பது இன்றியமையாத ஒரு தேவையான விடயமாக காணப்படுகின்றது. இந்த தொடர்பாடல் இல்லை என்றால் மனிதனால் இந்த உலகத்தில் இயங்கவே முடியாது.